அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் ஒரு பிள்ளைக்கு வந்து 10வதுல வந்து 80% மேலே எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டுறதுக்கு வந்து முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம போயிட்டு அவங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
என்ன மார்க் 10th? 400? சரி, என்ன ஏதோ டல்லா இருக்கிற மாதிரி இருக்க, யாரும் தெரியாதா என்ன? தெரியும்ல. எந்த குரூப் எடுக்கிற? பயாலஜி, மேக்ஸ், கெமிஸ்ட்ரி அது எல்லாமே. எவ்வளோ இப்போ ஃபீஸ்? ஸ்கூல் ஃபீஸ் 30,000 ரூபாய். ஓகே, ஸ்கூல் ஃபீஸ்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10,000 ரூபாய் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்குமே நானும் காலேஜ் படிக்கிறதுக்கு நானும் போயிட்டு நின்று இருக்கேன். எனக்கும் 10,000 ரூபாய்லாம் கொடுத்தாங்க காலேஜ் சேர்க்கும் போதெல்லாம். அதனால படிப்புக்கு மட்டும் நம்ம யார்கிட்டயும் வந்து கேட்கறது வந்து கூச்சமே படவே கூடாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறோம். நானும் அதே இடத்துல இருந்து தான் வந்தேன். தனியா நின்று தனியா படிச்சு அதுக்கப்புறம் நான் இப்ப ஒரு வேலைக்கு போயிட்டேன். இப்ப நான் ஐடில வேலை செய்யறேன். அவ படிச்சு அவ காலில் அவ நிக்கணும், சரியா? இப்ப நான் உனக்கு கொடுக்குற ஃபீஸ் எதுக்கு தெரியுமா? நீ எனக்கு எப்படி தெரியுமா ரிட்டர்ன் தரணும்? நீ படிச்சு முன்னேறி நீ 4 பேருக்கு போய் செய்யணும். இது உனக்கு வந்து யூனிஃபார்முக்கு, உனக்கு பேக் எடுக்கிறதுக்கு, நோட் புக்ஸ் வாங்குறதுக்கு, இது வந்து உனக்கு. ஹாப்பியா? சிரி கொஞ்சம், அழலாம் கூடாது, சரியா? என்னத்துக்கு அழுகுறீங்க? நீங்க வந்துட்டு பிள்ளைங்களை வந்து பட்னி எல்லாம் நல்லா படிக்கணும், ஓகேவா? நல்லா படிப்பியா? நீ படிச்சு முன்னேறி நீ 4 பேருக்கு போய் செய்யணும். நம்ம படிச்சாதான் நம்ம முன்னேற முடியும்.